முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமது முகமானது பிறரை மோகிக்கக்கூடிய அளவிற்கு ஒளி பொருந்திய முகமாக உருப்பெறுவதற்கு நாம் கையாளக்கூடிய ஓர் எளிய ரகசிய தாந்திரீக வழிமுறைகள் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களின் கவனத்திற்கு, இந்த வழிமுறையானதை வளர்ப்பிறை சஷ்டி திதியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் துவங்குவது அதீத நன்மையை தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இந்த வழிமுறையானதை தினமும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் நூத்தி எட்டு தினங்கள் துவங்கி நூத்தி எட்டு முறை செய்து முடிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இந்த தாந்திரீக பிரயோகத்தை பிரயோகம் செய்வதற்கு இயற்கையாகவே தானாக கீழே விழுந்த நமது நாட்டு ரக மாதுளப்பழத்தின் குச்சி ஒன்றை எடுத்து சுத்தி செய்து வைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இந்த பிரயோகத்திற்கு பிரதான பொருளாக சந்தனம் விளங்கக்கூடிய காரணத்தினால் அந்த சந்தனத்தை வைத்துக் கொள்வதற்காக நமக்கு புதிய செம்பு உலோகத்தால் செய்யப்பட்ட பாத்திரம் ஏதேனும் ஒன்றை புதியதாக வாங்கி சுத்தி செய்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நமது பூசை அறையில் தீபமேற்றி வைத்து இறைவனுக்கு தூபம் தீபம் எல்லாம் காண்பித்த பிறகு நமது அன்றாட வழிபாடுகளை முடித்த பிறகு நாம் தரையில் அமராமல் ஏதேனும் ஒரு விரிப்பை விரித்து வைத்து அதன் மேலே அமர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அவ்வாறு அமர்ந்து கொண்டு நமது கையில் அந்த செம்பு பாத்திரத்தை வைத்து கொண்டு அந்த செம்பு பாத்திரத்திற்குள் சந்தனத்தை நிரப்பி வைத்து கொள்ள வேண்டும். ஆக அவ்வாறு சந்தனத்தை நிரப்பி வைத்து கொண்டு நாம் இயற்கையாகவே விழுந்த நமது நாட்டு ரக மாதுளப்பழ குச்சி ஒன்றை சுத்தி செய்து வைத்து கொண்டிருப்போம் இல்லையா, அந்த குச்சியை அந்த சந்தனத்திற்குள் வைத்து நமது திருக்கரங்களால் பிடித்து அடுத்து சொல்லக்கூடிய மந்திரத்தினை சொல்லிக்கொண்டே வலமாக சுற்றி கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஓம் ரிங் பவசரஹண, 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 ஆக இவ்வாறு நூத்தி எட்டு முறை நூத்தி எட்டு தினங்களுக்கு நாம் அந்த நாட்டு ரக மாதுளப்பழ குச்சியை பிடித்து கொண்டு அந்த சந்தனத்தை வளமாக சுற்றி கொண்டே இருக்க வேண்டும் இந்த மந்திரத்தினை ஜெபித்தபடியே என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவ்வாறு நூத்தி எட்டு தினங்கள் நிறைவடைந்த பிறகு நமது முருகப்பெருமானுக்கு தேனும் தினைமாவையும் படையலாக படைத்து வழிபாடு செய்து நமது முருகப்பெருமானை நமது மனதில் நிலை நிறுத்தி செம்பு பாத்திரத்திற்குள் உருயேற்றி வைத்திருக்கின்ற அந்த சந்தனத்தை பன்னீருடன் நமது நாட்டு ரக மாதுளப்பழ குச்சியை கொண்டு குழைத்து தினம் தினம் நமது நெற்றியில் இட்டுக்கொண்டு செல்வதால் பிறரை மோகிக்கக்கூடிய அளவிற்கு நமது முகமானது ஒளி பொருந்திய முகமாக மாறத் துவங்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு, நாம் எந்த நாட்டு ரக மாதுளப்பழ குச்சியை கொண்டு முதன் முதலாக பிரயோகிக்க ஆரம்பித்தோமோ அதே நாட்டு ரக குச்சியைத்தான் தினம் தினம் பிரயோகிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் நூத்தி எட்டு தினங்களுக்கு பிறகும் அதே குச்சியை கொண்டுதான் நமது நெற்றியில் திலகமாக அந்த சந்தனத்தை இட்டுக்கொள்ள வேண்டும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களே, சடாச்சரனின் திரு அருளால் சடாச்சர மந்திரத்தை பிரயோகம் செய்து நாமும் நன்மைகளை அடைவோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படியே எனக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.